போராட்டங்களுக்கு பெண்கள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்ல போனா பெண்கள் வந்து ஏன் போராட்டத்துக்கு சொல்ல செல்லக்கூடாது அப்படிங்கறத நீங்க தெளிவா சொல்லுங்க.
நாம இன்றைக்கு பெண்களை வந்து அல்லாஹ்வுடைய கிருபையினால அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய அந்த போராட்ட களத்திற்கும் அழைத்து வரக்கூடிய ஒரு பழக்கம் இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆனா இதை சில பேர் விமர்சனம் பண்றாங்க, பெண்கள் போராட்ட களத்திற்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. அவங்க எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னா, ரெண்டு கோணத்துல அதை வந்து விமர்சனம் பண்றாங்க. ஒண்ணு, பெண்கள் வந்து எப்படி வீட்டுக்குள்ள இருந்தவங்கள ரோட்ல கொண்டு வந்துட்டாங்க, ரோட்ல கொண்டு வந்து ஆபாசம் ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு சத்தம் போடுற அளவுக்கு வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியவங்கள ரோட்ல கொண்டு வந்து வீதியில நிப்பாட்டிட்டாங்கன்ற கோணத்துல அப்படி ஒரு விமர்சனம் பண்றாங்க. அதை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாகவே தெரிகிறது, இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில சொல்லக்கூடிய விமர்சனம் தானே ஒழிய Quran Hadhees அடிப்படையில இது எடுத்து வைக்கிற விமர்சனம் இல்லை. ஏன்னா பெண்கள் வீட்டுக்குள்ள இருந்தவங்களை ரோட்ல கொண்டு வந்து நாம நிப்பாட்டி விட்டோம் என்பது குற்றமாக இருந்தால், பெண்கள் வந்து ரோட்டுக்கே வராம இருந்து நாம தான் புதுசா ரோட்டுக்கு கொண்டு வந்திருந்தா இந்த கேள்வி நியாயமானது. கடை வீதிக்கு போறாங்க, ஜவுளி கடைக்கு போறாங்க, நகை கடைக்கு போறாங்க, எங்க எல்லா இடத்துக்கும் எல்லா குடும்ப சொந்த பந்தங்களுடைய வீடுகளுக்கு போறாங்க. எல்லா தேவைகளுக்கும் தங்களுடைய வீடுகளை விட்டு பெண்கள் வெளியில வரக்கூடிய பழக்கம் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப வெளியில பெண்கள் வரலாம் என்று சொன்னால், கடைக்கு போகலாம் என்றால், வேறு வேறு தேவைகளுக்காக வேண்டி மற்ற இடங்களுக்கு போகலாம் என்றால், ஒரு அநியாயத்தை எதிர்க்கின்ற போராட்ட களத்திலே வந்து குழும்புவதிலே என்ன தவறு இருக்க முடியும்? அப்ப அது வந்து நியாயமா அவங்க அவங்களே நடைமுறைப்படுத்தாத ஒன்று. பெண்களை வந்து ரோட்டுக்கு கொண்டு வர்றது தப்பு என்ற கோணத்துல அந்த விமர்சனம் வைக்க முடியாது. ரசூலுல்லாஹ் காலத்துல பொதுவான சபைகளுக்கு தேவைகளுக்கு பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க, பள்ளிவாசல்களுக்கு வந்திருக்கிறாங்க, பொதுவான இடங்கள்ல வந்து நபிகள் நாயகத்திடத்துல வந்து எத்தனையோ கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதனால அது மார்க்கத்துல குற்றமானது இல்லை ஒண்ணு. ரெண்டாவது வந்து பெண்கள்லாம் கோஷம் போடுறாங்க, அதெல்லாம் ஆண்கள் கேட்க வேண்டியது இருக்குதே, ரோட்ல வந்து சத்தம் போடுறாங்களே, இது இது வந்து தவறு அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, தொழுகிற நேரத்துல தொழுகையில வந்து ஒரு ஆண் வந்து இமாமத்து செய்யும் பொழுது தவறு செய்து விட்டால் பின்னாடி இருக்கக்கூடியவங்க அதை திருத்தி கொடுக்கணும். உதாரணமா உட்கார்றதுக்கு பதிலாக எழுந்து விட்டார் இமாம், அல்லது நிலைக்கு வருவதற்கு பதிலாக அத்தையாத்துல உட்கார்ந்துட்டார், ஏதோ ஒரு தப்பு பண்ணிவிட்டார். அப்படி பண்ணிட்டாருன்னா பின்னாடி ஆண்கள் என்ன செய்யணும்னா சுபஹானல்லாஹ் அப்படின்னு அவருக்கு எச்சரிக்கை செய்யணும். சுபஹானல்லான்னு சொன்ன உடனே இமாம் வந்து புரிஞ்சு கொள்ளணும், ஆக நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம், என்ன மிஸ்டேக்னு யோசிச்சு அதை சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதே நேரத்துல பெண்களாக இருந்தால் பின்னாடி இருக்கிறவங்க அவங்க சுபஹானல்லான்னு சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, அவங்க கைதட்டணும்னு இருக்கிறது மார்க்கத்துல.
ஒரு இமாம தவறிழைத்து விட்டால் ஒரு பெண் வந்து கைதட்டி அந்த கைதட்டல் வழியாகத்தான் இந்த கருத்தை இமாமுக்கு புரிய வைக்கணும். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, ஆண்கள் இருக்கிற சபையில பெண்களுடைய குரல் கேட்க கூடாது, அதனால தான் ரசூலுல்லாஹ் கையை தட்ட சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்களுடைய குரல் வந்து போராட்ட களத்துல வந்து அவங்க சத்தம் போடுறது ஆண்கள்லாம் கேட்கிற மாதிரி இருக்குது, இது நியாயம் இல்லைங்கிறாங்க. இதுவும் ஒரு தவறான வாதம் தான். ஏன்னு கேட்டா, தொழுகைக்கு சொல்லப்பட்ட ஒரு சட்டம் வந்து தொழுகை அல்லாத நேரத்துக்கு பொருத்தி பார்க்க கூடாது. தொழுகையில இருக்கிற சட்டம் அது தொழுகைக்காக மாத்திரம் சொல்லப்பட்டது. எல்லா நேரத்திலையும் அதை கடைபிடிக்கிறக்காண்டி தொழுகைக்குரிய சட்டம் கிடையாது. அப்படி உண்மையில அதுதான் அதற்கு அர்த்தம் என்று சொன்னால் வெளியில ஆம்பளைங்களோட பேசவே கூடாது, அப்படிதான் சொல்லணும். போராட்டம் மட்டும் தப்புன்னு சொல்லக்கூடாது. எதுவெல்லாம் தப்பு? ஆண்களிடத்துல பேசுறதே தப்புன்னு சொல்லணும். ஒரு கடைக்கு போறது, கடையில ஆம்பளைங்க இருப்பாங்கன்னா நம்ம கடைக்கு போறது தப்பு, நம்ம குரலே கேட்க கூடாதுங்கிற என்று சொன்னால் போராட்ட களத்துல மட்டும்தான் குரல் கேட்குமா? வேற கடைக்கு போனா குரல் கேட்காதா? வேற வேற தேவைகளுக்கு ரோட்ல வந்து பால்காரர் வந்து நிக்கிறாரு, அவங்கள்ட்ட பேசும்போது பெண்களுடைய குரல் கேட்காதா? அப்ப குரல் கேட்பதுங்கிறது மார்க்கத்துல தடுக்க, அது தொழுகைக்கு அப்படி ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கு. தொழுகைக்கு சொல்லப்பட்ட சட்டத்தை எல்லா நேரத்திலும் இதுதான் சட்டம் என்று எடுத்துக்கொண்டால் பெண்கள் வந்து ஆண்களிடத்துல பேசவே முடியாது. ஆனா ரசூலா காலத்துல பேசி இருக்கிறாங்களே, எவ்வளவு தேவைகளுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு பெண்மணி வந்து நபிகள் நாயகத்துடைய சபைக்கு வருகிறார். வந்தவங்க எல்லாரும் அமர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என்னை உங்களிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன், நீங்க என்ன திருமணம் செஞ்சுக்கோங்க அல்லது யாருக்காவது திருமணம் செஞ்சு வைங்கன்ற மாதிரி ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து எனக்கு கல்யாணம் பண்ற தேவை இல்லம்மா, இப்போ அவசியம் இல்லை என்று மறுக்கிறாங்க. அது மாதிரி மௌனமா இருக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு பெரிய விருப்பம் இல்லை தேவையில்லை என்று சொன்னால் அந்த பெண்ணை எனக்கு திருமணம் முடிச்சு வைங்க. எப்படி இவர் சொல்றாருன்னா, அந்த பெண்ணு என்னை திருமணம் செஞ்சு கொள்ளுங்கள் என்று சொன்னது உட்கார்ந்திருந்த சஹாபாக்கள் காதிலையெல்லாம் விழ போய் தான் உட்கார்ந்திருந்த சஹாபி அதுக்கு பதில் சொல்றார். அவன் ஆண்களுடைய காதுல விழுகிற விதமாக பெண்கள் பேசலாம் என்பதற்கு இப்படி நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இன்னும் தெளிவாக சொல்வதா இருந்தா திருமறை Quran ல அல்லாஹ் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரு மூமினான மக்களுடைய கடமைகளை பத்தி சொல்லும் பொழுது, வல் மூமினூன வல் மூமினாத்து பஅதுஹும் அவுலியாவு பஅலின், மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் சிலர் சிலருக்கு உற்ற தோழர்கள். இந்த தோழர்கள் என்ன செய்வாங்க என்று சொன்னால், யவ்முரூன பில் மாரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், அவங்க வந்து நன்மையை சொல்லுவார்கள், தீமையை விட்டும் தடுப்பார்கள். யார் யாருக்கு தடுப்பாங்களா? மூமினான ஆண்களும் பெண்களும் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நல்லதை சொல்வாங்க, தீமையை விட்டு தடுப்பாங்க.
அப்போ ஒரு மூமினான ஆணு மூமினான பெண்ணிடத்துல பேசுனா இவங்க பேசுறது அவங்களுக்கு கேட்கும். ஒரு மூமினான பெண்ணு மூமினான ஆணிடத்துல ஒரு தீமையை குறித்து எச்சரிக்கை செஞ்சா அவங்க பேசுறது இவங்களுக்கு கேட்கும். அப்ப பேசுங்க, எச்சரிக்கை செய்யுங்க, சொல்லுங்க என்றே நேரடியாக Quran சொன்னதுக்கு பிறகு பெண்களுடைய குரல் கேட்கக்கூடாது என்று சொல்வது நியாயம் இல்லை. அப்போ மத்த மத்த தேவைகளுக்காக வேண்டி பேசலாம், நன்மைக்காக வேண்டி பேசலாம் என்று சொன்னால் ரோட்டிலே இறங்கி போராடுவதும் ஒரு பெரிய நன்மை, சாதாரண நன்மை இல்லை. போராட்டத்திலே ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஜிஹாதிலேயே சிறந்த ஜிஹாது அநியாயக்கார அரசர்களுக்கு எதிராக மன்னனுக்கு முன்னாடி உண்மையை சொல்றதுதான் ஒரு பெரிய போராட்டம். நாங்க அந்த போராட்ட களத்துல கிடைக்கக்கூடிய நன்மைகளை பெண்களும் அடைந்து கொள்வதில் எந்த தடையும் கிடையாது. இன்னும் ஒருபடி மேலாக போய் சொல்வதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல பெண்களும் போராட்ட களத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள். போராட்ட களம்னா இன்னைக்கு நாம அழைச்சிட்டு போறோமே இது மாதிரி ரோட்ல நின்று சத்தம் போடுற போராட்டம் இல்ல, கையில ஆயுதம் தாங்கி போராடக்கூடிய போராட்டம். ரெண்டு கூட்டமும் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொள்ளக்கூடிய, வெட்டி கொள்ளக்கூடிய, ரத்தம் சிந்தக்கூடிய போராட்ட களத்திற்கே பெண்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். அதற்கு ஏராளமான ஆதாரப்பூர்வமான Hadhees கள் இருக்கிறது. அப்ப அந்த போராட்ட களத்திற்கே பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் குரல் கொடுக்கிற இந்த போராட்ட களத்திற்கு வருவதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. ஒரு ஆண் வந்து பெண்ணுடைய குரலை கேட்பதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. ரோட்ல வந்து பெண்கள் நிற்பதற்கும் தங்களுடைய உடல் அந்த ஒழுக்கத்தை பேணிக் கொண்டு நிற்பதற்கும் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்ற காரணத்தினால தாராளமாக பெண்கள் வரலாம், வரணும். அதுதான் இன்றைக்கான காலத்தினுடைய கட்டாயமாகவும் மார்க்கத்தினுடைய கடமையாகவும்.